இந்தியா மாசா சூப்பர் 8க்கு குவாலிஃபை ஆயிட்டாங்க. சூப்பர் 8ல இந்தியா எந்த குரூப்லப்பா இருப்பாங்க, யாரு கூட வந்து நம்ம சூப்பர் 8ல விளையாட போறோம், இந்த ஒரு கேள்வி தாங்க எல்லார் மனசுலயும் ஓடிக்கிட்டு இருக்கு. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். இந்த T20 world கப்ல வந்து என்ன ஆச்சுன்னா, மொத்தம் 4 குரூப் வந்து இருந்துச்சு. ஒவ்வொரு குரூப்லையும் 5 டீம் வந்து விளையாண்டாங்கங்க. இதுல வந்து ஒவ்வொரு குரூப்லையும் 2 பெஸ்ட் டீம் வந்து செலக்ட் ஆகி சூப்பர் 8க்கு வந்து குவாலிஃபை ஆயிருக்காங்க. இப்போ அடுத்து சூப்பர் 8ல வந்து என்ன ஆகும் அப்படின்னா, 2 குரூப்பாக வந்து பிரித்து ஒவ்வொரு குரூப்லையும் 4 டீம் வந்து இருப்பாங்க. ஸோ அந்த வகையில் வந்து பார்க்கும்போது நம்ம இந்தியா எந்த குரூப்பில் வந்து இருப்பாங்க, யாரு கூட விளையாடுவாங்க அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு தான் ரொம்பவே அதிகமாக வந்திருக்கு. ஸோ இந்த மாதிரி குரூப் பிரிக்கிறதுக்கு தான் சீடிங் நம்பர் வைஸ் வந்து குரூப்பை வந்து பிரிச்சிருக்காங்கங்க. A1, B2, C1, D2 அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு டீமுக்கும் உள்ள சீடிங் நம்பர் பிரகாரம் தான் இந்த ஒரு குரூப்பை வந்து பிரிச்சிருக்காங்க. ஸோ இந்த ஒரு குரூப் ஏல அந்த சீடிங் நம்பர் வைஸ் எந்தெந்த டீம் வர வாய்ப்பு இருந்துச்சுன்னா, நம்ம இந்தியா, ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து, ஸ்ரீலங்கா இந்த 4 டீம் வரதுக்கான வாய்ப்புகள் தாங்க அதிகமாக வந்துருந்துச்சு. ஆனால் இப்போ இந்த குரூப்பில் வந்து நினச்ச மாதிரியே இந்தியாவும் ஆஸ்திரேலியாவும் வந்துட்டாங்க. ஆனால் மூணாவது டீமாக நியூசிலாந்து வருவாங்கன்னு எதிர்பார்த்தா இப்போ நியூசிலாந்துக்கு பதில் ஆப்கானிஸ்தான் வந்து உள்ளே வந்துட்டாங்கங்க. நியூசிலாந்து வந்து T20 world கப்பை விட்டு வெளியே போயிட்டாங்க. இப்போ நாலாவது இடத்துல வந்து பங்களாதேஷ் இல்லைன்னா நெதர்லாந்து வந்து வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. ஏன்னா இந்த குரூப்பை பொறுத்த வரைக்கும் பங்களாதேஷ் தான் 4 பாயிண்ட்ல வந்து இருக்காங்க. அதனால வந்து ப்ராக்டிக்கலாக வந்து பார்க்கும்போது பங்களாதேஷ் தான் வந்து சூப்பர் 8க்கு குவாலிஃபை ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் வந்துருக்கு. அதனால நம்ம இந்தியன் cricket ஃபேன்ஸ் என்ன சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்கன்னா, எப்பா நம்ம குரூப்ல இருக்கிற எல்லா மேட்சையும் நம்ம வந்து வின் பண்ணிடணும், 3 டீம் கூட நம்ம வின் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம பாட்டுக்கு கவலை இல்லாமல் நம்ம எப்படி சூப்பர் 8க்கு குவாலிஃபை ஆனோமோ அது மாதிரி போயிட்டே இருக்கலாம். இல்லை நம்மளால 3 மேட்ச் வின் பண்ண முடியல, ஒரு மேட்ச் டஃப்பாக இருந்துச்சு அப்படின்னா 2 மேட்ச் அது நல்ல நெட் ரன் ரேட்டில் வந்து வின் பண்ணிக்கணும். அந்த மாதிரி வின் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம வந்து கவலை இல்லாமல் செமிஃபைனலுக்கு வந்து போயிடலாம்னு சொல்லி இந்த மாதிரி இந்தியன் cricket ஃபேன்ஸ் வந்து சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனால் என்னதான் இருந்தாலும் நம்ம இந்த குரூப்ல பங்களாதேஷ் கூட கூட ஈஸியாக வந்து ஜெயிச்சிடலாங்க. ஆப்கானிஸ்தான் ஆஸ்திரேலியா அப்படின்றது ஒரு டஃப்பாக இருக்க மாதிரி தான் வந்து தெரியுது. என்னப்பா ஆப்கானிஸ்தான் கூட ஈஸியாக ஜெயிக்க முடியாதா அப்படின்னு சொல்லி நம்ம வந்து சொல்லவே முடியாது. யாருமே எதிர்பாராத விதமாக நியூசிலாந்தை வந்து பின்னுக்கு தள்ளி ஆப்கானிஸ்தான் அசால்ட்டாக சூப்பர் 8க்கு வந்து குவாலிஃபை ஆயிட்டாங்க. அதனால T20யை பொறுத்த வரைக்கும் நம்ம சின்ன டீமோ பெரிய டீமோ எந்த டீம் கூட விளையாண்டாலும் உஷாராக விளையாடணும் அப்படின்றதாங்க நம்மளோட கருத்தாக வந்து இருக்கு. இந்த பக்கம் குரூப் பியை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா குரூப் பியில் வந்து இங்கிலாந்து வராமல் ஸ்காட்லாந்து வந்தாங்க அப்படின்னா குரூப் பியில் வெஸ்ட் இண்டீஸ் சவுத் ஆப்பிரிக்கா வந்து ஈஸியாக செமிஃபைனலுக்கு வந்து போயிடுவாங்க. ஒருவேளை இந்த குரூப்பில் வந்து இங்கிலாந்து வந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் இந்த குரூப்பும் கொஞ்சம் டஃப்பாக இருக்க மாதிரி தான் வந்து தெரியுது. ஏன்னா இங்கிலாந்தை பொறுத்த வரைக்கும் இந்த தடவை பேட் லக்காக அவங்களுக்கு ஒரு மேட்ச் மழை விழுந்து கேன்சல் ஆயிடுச்சு. இதனால தான் இவங்க சூப்பர் 8க்கு வரதுக்கு திணறிட்டு இருக்காங்களே தவிர மற்றபடி இங்கிலாந்தோட பெர்ஃபார்மன்ஸ் எல்லாமே வந்து நல்லா தான் வந்திருக்கு. அதனால வந்து பார்த்தீங்கன்னா இந்த குரூப்லேயும் இந்த 3 டீமில் ஏதாவது 2 டீம் தான் வந்து செமிஃபைனலுக்கு போக வாய்ப்பு இருக்குது. பொறுத்து வந்து பார்க்கலாம் சூப்பர் 8ல நடக்கிற மேட்ச் எல்லாமே வந்து எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.